Okay, your time start now.
சமயத்திலே இறுதி சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம்,
மதுரை மாவட்டம் என்றாலே தூங்காத நகரத்திற்கு பெருமை சேர்த்திடா
மேலூர் நகர்
காமாட்சிபுரம் நாகராஜ் அவரது காரி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றதா.
அந்த காளையினை எப்படியும் பிடித்தே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் GM காமை சார்பாக
நாளூர் நாடு வடமாடு புகழ்
மதயானை குழு வீரர் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுகளை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா.
சிறப்பான காளையா, தற்சமயத்திலே இறுதி சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை
மதுரை மாவட்டம் மேலூருக்கு அருகாமை இருக்கின்ற காமாட்சிபுரம் நாகராஜ் அவர்கள் காரி காலை
அந்த காளையினை எப்படியும் பிடித்தே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் GM காமை சார்பாக சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு வடமாடு புகழ்
கிளாதரி மதயானை குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
இந்த சுற்றிலே வெற்றி பெறுபவர்களுக்கு ராமநாதபுரம் மாவட்டம் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட கழக செயலாளர் அன்பு அண்ணன், எங்கள் அண்ணன் புன்னகை மன்னன், இளைஞருடைய எழுச்சி நாயகன், காளையின் காதலன், கபடியினுடைய கதாநாயகன் அன்பு அண்ணன் காரபாசா என்கின்ற முத்துராமலிங்கம் சார்பாக வெற்றி பெறுபவர்களுக்கு 4 சேர் வழங்கி சிறப்பிக்கின்றார்கள் என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
அத்தனை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாநகருக்கு பெருமை சேர்த்திடவா?
காமாட்சிபுரம் நாகராஜ் காளிக்கு பெருமை சேர்த்திடவா?
கிளாதரி மதயானை குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
மதுரை மாவட்டம் என்றாலே தூங்காத நகரத்திற்கு பெருமை சேர்த்திட
அந்த புகழை நிலை நாட்டிட
இந்நேரமும் அன்னை கிளியை கையில் ஏந்தியபடி நித்தம் பாடி கொண்டிருக்கின்ற மீனாட்சி அம்மன் புகழ் ஓங்கிட மேலூருக்கு அருகாமை இருக்கின்ற காமாட்சிபுரம் நாகராஜ் அவரது காரி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றதா.
மதுரை மாவட்டம் அந்த காளையினை எப்படியும் பிடித்தே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் GM காமை சார்பாக சிவகங்கை மாவட்டம், சிவகங்கை மாவட்டம் என்றாலே வெள்ளையனை விரட்டி எடுத்த வீரம வேலாச்சர் கோட்டைக்கு பெருமை சேர்த்திட நாளூர் நாடு வடமாடு புகழ்
கிளாதரி மதயானை குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா?
இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிக்கு ஜிம்ப்லா மேளம் அடித்துக் கொண்டிருக்கின்ற அனைத்து சொந்தங்களுக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒன்றிய வர்த்தக செயலாளர் எம் அஜித் கண்ணன் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 1001. மேலும் சிம்பிளா மேளத்தை பாராட்டி நாகமணி தேவர் மகன் முருகன் ஆசிரியர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 1001 சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மேலச்சாக்குளம் ஜி மணிகண்டன் ஆர்மி நினைவாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
வேலூர் நகர் காமாட்சிபுரம் நாகராஜ் காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
கிளாதரி மதயானை குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
அடே பூரா ஓரமா திருங்கண்ணே, அண்ணே அண்ணே கொஞ்சம் பூரா ஓரமா திருங்க.
அண்ணா இறுதி சுற்று நிகழ்ச்சி எல்லாரும் நல்லா சீட்டியடிகள் கைதட்டுங்கள் வீரர்களை.
உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
இறுதி சுற்று நிகழ்ச்சின்னு இனி அடுத்த வருஷமே உங்க ஊர்ல வடமஞ்சுவிரட்டு நடக்கும். எல்லாரும் ஜோரா சீட்டியடிகள் கைதட்டுங்கள் வீரர்களை.
உற்சாகப்படுத்துங்கள். பெண்கள் குலவையிட்டால் காளையும் சதுராட,
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா,
இல்லை ஆண்களின் விசில் சத்தமா?
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
இந்த சுற்றிலே வெற்றி பெறுபவர்களுக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட கழக செயலாளர்
மாட்டின் உரிமையாளர்களை, மாடுபிடி வீரர்களை காலை களம் அவிழ்க்கப்பட்டு சரியாக 5 நிமிடங்கள் விட்டன.
அன்பு அண்ணன் எங்கள் அண்ணன்
புன்னகை மன்னன் எங்கள் அண்ணன், காளையின் காதலன்.
கபாடியினுடைய கதாநாயகன், கனவு கண்ணிகளுடைய கதாநாயகன் அன்பு அண்ணன் காதர் பாஷா என்ற முத்துராமலிங்கம் சார்பாக அனைத்து சுற்றுகளுக்கும் வெற்றி பெறுபவர்களுக்கு சாரலை சிறப்பிக்கின்றார்கள் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
ஹலோ, இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிக்கு பாதுகாப்பிற்காக வருகை புரிந்திருக்கின்ற
காக்கி சட்டையிலே கம்மா கரையிலே காத்து நிற்கும் கருப்பசாமி போல
வெயிலில் காய்ந்து மழையில் நனைந்து உணவு உண்ணும் நேரம் உறுதியாய் தெரியாது குழந்தையில் பாசத்தில் நெஞ்சிலை மறைத்து உயர் அதிகாரிகளுக்கு ஆணைக்கு இணங்க
சிறப்பான முறையிலே காவல்துறை பணிந்து கொண்டிருக்கின்ற அனைத்து காவல் அதிகாரிகளும் மேடைக்கு வருமாறு உங்கள் அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள். கமுதி ஆய்வாளர் அவர்களை மேடைக்கு அழைக்கப்படுகின்றார்கள். கிராம பொதுமக்கள் நேரங்கள் நெருங்கி விட்டன.
சமயத்திலே இறுதி சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம்
மதுரை மாவட்ட மேலூருக்கு அருகாமல் இருக்கின்ற காமாட்சிபுரம் நாகராஜ் அவர்கள் காலை
அந்த காளையினை எப்படியும் பிடித்தே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம்
GM காமை சார்பாக சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு வடமாடு புகழ் கிளாதரி மதயான குழு வீரர் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
கமுதி ஆய்வாளர் அவர்களை மேடைக்கு அழைக்கப்படுகின்றார்கள். கமுதி உதவி ஆய்வாளர் அவர்களை மேடைக்கு அழைக்கப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தலைமை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா, 9 வீரர்களா? காயமட்டிருந்தா ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
சமயத்திலே இறுதி சுற்று நிகழ்ச்சியிலே ஆட்டுக்களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை கண்கள் முறைக்க, காது தெறிக்க, கால்கள் நாளும் வெட்டி உதைக்க,
கொம்பு ரெண்டும் குத்தி கிழிக்க.
தொழுவோ நெஞ்சம் பதற வைக்க,
சப்ஜெக்ட்ல உட்காந்துருங்க, சப்ஜெக்ட்ல உட்காந்துருங்க. உன்னை நெருங்க நினைப்பவருக்கு நன்கு உரைக்க.
புகழைத்து ஊரறிய ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம்
மேலூருக்கு அருகாமை இருக்கின்ற காமாட்சிபுரம் நாகராஜ் அவரது காரி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றதா.
அந்த காளையினை எப்படியும் பிடித்தே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் GM காமை சார்பாக சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு வடமாடு புகழ்
கிளாதரி மத யானை குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியில பெண்கள் கொலவையிட்டால் காலையில் சதறாடும்.
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் கொலவை சத்தமா,
இல்லை ஆண்களின் விசில் சத்தமா?
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
வீரர்களே சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
இந்த சுற்றிலே வெற்றி பெறுபவர்களுக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட கழக செயலாளர் காதர் பாட்சா என்கின்ற முத்துராமலிங்கம் சார்பாக இந்த சுற்றிலே வெற்றி பெறுபவர்களுக்கு 4 நாற்காலி வழங்கி சிறப்பிப்பார் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா,
மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா,
காமாட்சிபுரம் நாகராஜ் அவரது காரி காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
கிளாதரி மதயானை குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
காளையும் சிறந்த காளை, மேலும் சிறுகுடி நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா?
நாளூர் நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா,
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா, சிறப்புமிக்க வீரர்களா?
ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா,
ஒரு காளையா இல்லை 9 பணங்காட்டு நரிகளா?
ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமா,
என்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்த பார்ப்பா.
யாரென்று பொறுத்திருந்து பார்ப்பா,
ஓட விட்டு ரசிப்பது மஞ்சி விரட்டு,
தாவ விட்டு ரசிப்பது ஜல்லிக்கட்டு,
விளையாட விட்டு ரசிப்பதான் வட மஞ்சி விரட்டு என ஒரே நோக்கத்தோடு தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 10 நிமிடம், கடைசி 10 நிமிடம்,
தற்சமயத்திலே வீரத்தை நிலைநாட்டுவதற்கு தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம்
கடைசி 10 நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் 10 நிமிஷம், கடைசி 10 நிமிடம்.
ஓட விட்டு ரசிப்பது மஞ்சி விரட்டு,
தாவ விட்டு ரசிப்பது ஜல்லிக்கட்டு.
விளையாட விட்டு ரசிப்பதான் வட மஞ்சி விரட்டு என ஒரே நோக்கத்தோடு
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை,
மதுரை மாவட்ட மேலூருக்கு அருகாமை இருக்கின்ற காமாட்சிபுரம் நாகராஜ் அவரது காரி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றதா.
அந்த காளையினை எப்படியும் பிடித்தே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் CM காமை சார்பாக சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு வடமாடு புகழ் கிளாதிரி மதயானகுழு வீரர் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தவனை பெறுவதற்கு காளையும் சிறந்த அண்ணே சப்ஜூட்டு,
அண்ணே சப்ஜெக்ட் ஆரம்பம்.
அண்ணே சப்ஜூட்டு ஆரவாரம் பண்ணக்கூடாதுன்னு. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காளையா,
கொம்பால் விரட்டுகின்ற காளையா,
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா,
வீரர்களே சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்திருந்து பார்ப்பா.
யாரென்று பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
அனைத்து சுற்றுகளுக்கும் வெற்றி பெறுபவர்களுக்கு 4 நாற்காலி வழங்கி சிறப்பிப்பவர் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட செயலாளர் காதர் பாட்சா என்கின்ற முத்துராமலிங்கம் சார்பாக வெற்றி பெறுபவர்களுக்கு 4 நாற்காலி வழங்கி சிறப்பிப்பார் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார். இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியானது வீர தமிழர் வடமாடு பேரவை விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். நேரங்கள் நெருங்கி விட்டன. வாழ ஒரு ஆள் புடிச்சு விட்டதுக்கு அப்புறம் இன்னொரு ஆள் புடிங்க. எக்காரணத்தை கொண்டு முட்டிடக்கூடாதுன்னு, ஜம்ப் அடிச்சிடக்கூடாது. வீர தமிழர் வடமாடு பேரவை விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
அவர் பட்சத்தில் காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படும்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
சமயத்திலே இறுதி சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் மேலூருக்கு அருகாமை இருக்கின்ற காமாட்சிபுரம் நாகராஜ் அவர்கள் காரி காலை. அந்த காலை எப்படி மடக்கே தீரமன ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் GM காமை சார்பாக சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு வடமாடு புகழ் கிளாதரி மதயான குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தவனை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அண்ணே சப்ஜூட்ட விளாடுறாங்க, நீங்க உட்கார்ந்துருங்கண்ணே.
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா,
தவறு என்னை சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்திருந்து பார்ப்பா.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா?
இல்லை 9 பழங்காட்டு நரிகளா?
எல்லாரும் ஜோரா சீட்டி அடிங்க, கைதட்டுங்கள் வீரர்கள்.
உற்சாகப்படுத்துங்கள். பெண்கள் கோவையிட்டால் காலை கதிராடு,
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களில் குலவை சத்தமா?
இறுதி சுற்று நிகழ்ச்சி எல்லாரும் ஜோரா சீட்டி அடிங்க, கைதட்டுங்கள்.
வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து ஆக்கம் ஊக்கம் வள்ளி தந்திடா
வெற்றி பரிசினை எட்டி பறித்தீட.
சமயத்திலே இறுதி சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம்
மேலூருக்கு அருகாமை இருக்கின்ற காமாட்சிபுரம் நாகராஜ் அவரது காரி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் பிடித்தே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் GM காமை சார்பாக சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு வடமாடு புகழ் கிளாதிரி மதயான குழு வீரர் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்.
ஸ்டேஜுக்கு முன்னாடி நிக்கிற ஆளு கொஞ்சம் பின்னாடி வந்திருக்கனே, நான் எந்திரிச்சு நின்று பாத்துக்கிட்டு இருக்கேன் பாருங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு
மாட்டின் உரிமையாளர்களே, மாடுபடி வீரர்களே,
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்ட நேரம்
கடைசி 5 நிமிடம், கடைசி 5 நிமிடம்,
வீரத்தை நிலைநாட்டுவதற்கு தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம்.
கடைசி 4 5 நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன,
உப்பில்லா பண்டம் குப்பை சென்று அனே வாழ ஒரு ஆள் புடிச்சு விட்டதுக்கு அப்புறம் இன்னொரு ஆள் பிடிங்கனே. நல்ல கருதில் கொண்டு விளையாடுங்கனே. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன,
ஜம்படிய கூடாது. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா
இல்லை 9 வீரர்களா?
கட்டுடல் மேனியா
கருமை நிற நாயகனா? ஐயன் வளர்த்த காளையா? ஐயா தந்த வீரமா?
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
வீரர்களே களம் காளைக்கா?
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 4 நிமிடம், கடைசி 4 நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை,
மதுரை மாவட்ட மேலூருக்கு அருகாமல் இருக்கின்ற காமாட்சிபுரம் நாகராஜ் அவர்கள் காரிக்காலை
அந்த காளையினை எப்படி பிடித்தே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் GM காமை சார்பாக சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு வடமாடு புகழ் கிளாதரி மதயானை குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே
10ஆம் நம்பர் அண்ணே, லாஸ்ட் வாங்கிட்டேன்.
சொல்லிட்டே இருக்க மாட்டோம்னே.
அண்ணே, காலை விட்டு அறிவிச்சு போயிடனே.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா
இல்லை 9 வீரர்களா?
கட்டுடல் மேனியா?
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 3 நிமிடம், கடைசி 3 நிமிடம். அண்ணே, வாழ ஒரு ஆளை பிடிச்ச விட்டு அவர்கள் மறுபடிங்க. தவறு பட்சத்தில்
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பூ மாவிலங்கை கல்யாணி தேவர் மகன் மணிகண்டன் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு.
ஆத்துணை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மேலச்சாக்குளம் ஜி மணிகண்டன் ஆர்மி நினைவாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு.
ஆத்துணை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
மதுரை மாவட்டம் காமாட்சிபுரம் நாகராஜ் காரி காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
கிளாதரி மதயானை குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறுகுடி நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா?
ஆளூர் நாட் அண்ணே வாழ
அண்ணே அண்ணே லாஸ்ட் வாணினே.
அண்ணே காலை வெற்றி பெற்ற அறிவிச்சேன். 9 நம்பரு
அண்ணே லாஸ்ட் வாணி, லாஸ்ட் வாணினே.
அண்ணே வாழை வந்து இப்படி பண்ணக்கூடாது. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு
கடைசி 2 நிமிடம், கடைசி 2 நிமிடம்.
அண்ணே சவரி அண்ணே கொஞ்சம் ஸ்டேஜுக்கு வாங்க.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தலைமை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா,
இல்லை 9 வீரர்களா?
கட்டுடல் மேனியா,
கருமை நிற நாயகனா ஐயன் வளர்த்த காளையா?
ஐயா சொந்த வீரமா,
என்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
மறுகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா.
வீரர்களே களம் காளைக்கா இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்த பார்ப்பார்.
அப்ப இன்னொரு தடவை வார்னிங் கொடுக்க மாட்டேன், கவனத்துல கொண்டு விளையாடுங்க. காலை வெற்றி பெற்றதா அறிவிச்சிருனே. நல்லா கருதில் கொண்டு விதிமுறையை பின்பற்றி விளையாடுங்க.
ரெண்டு பேர் வாழ
விதிமுறையை பின்பற்றி விளையாடுமாறு உங்கள் அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தலைமை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா.
இல்லை 9 பணங்காட்டினர்.
அண்ணா எந்திரிச்சிருங்க, எந்திரிச்சிருங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன,
தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒரே நிமிடம், கடைசி ஒரே நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
எல்லாரும் ஜோரா சீட்டி அடிங்க, கை தட்டுங்கள் வீரர்களை.
உற்சாகப்படுத்துங்கள், கண்கள் முறைக்க, கால்கள் நாளும் எட்டி உதைக்க, கொம்பு ரெண்டும் கொத்தி கிழிக்க,
காது வெறிக்க, தொடுவோர் நெஞ்சம் பதற வைக்க.
புகழெடுத்து ஊரறி ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் மேலூர் நகர் காமாட்சிபுரம் நாகராஜ் காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
அண்ணா ஒரு பஸ் கொண்டு வாங்க, பஸ் கொண்டு வாங்க. அண்ணா அவரை பஸ் எடுத்துக்கு போங்க. சிறப்பா அண்ணே 19 நிமிடம் 35 வினாடி.